தமிழ்நாடு மாணவர் பெற்றோர் நல சங்கம் மற்றும் விருகம்பாக்கம் குடியிருப்போர் நல சங்கம் இணைந்து நடத்துகின்ற இந்த கல்வி விழா, இதற்கு என்னை அழைத்தமைக்காக இந்த சங்கத்தின் தலைவர் திரு அருமைநாதன் ஐயா அவர்களே மற்றும் இந்த சங்கங்களின் பொறுப்பாளர்களே, கூட்டமைப்பின் தலைவர் அவர்களே மற்றும் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து பெருமக்களே, அனைவருக்கும் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, இந்த சங்கங்களை சார்ந்தவர்களே, ஆசிரிய பெருமக்களே, அருமை குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இந்த இனிய விழாவிலே கல்வி விழாவாக காமராஜரின் பிறந்த நாளை கல்வி எழுச்சி நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே சமயம் இங்கே கல்வி விழாவாக ஆசிரியர்களையும் மாணவர்களையும் சிறப்பிப்பதற்காகவும் கல்வி தொடர்பாக பல நிகழ்ச்சிகளையும் தொடர் பணிகளையும் மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே கல்வி சார்ந்து தமிழக அரசுக்கு முக்கியமான சில கோரிக்கைகளையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை அறிவதில் மிக்க மகிழ்ச்சி. அதுவும் ஒரு ஆசிரியராக கல்வி பணி அல்லாது பிற பணிகளை ஆசிரியர்களுக்கு கொடுக்க கூடாது என்ற முக்கியமான கோரிக்கையை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இது இங்கே ஆசிரியர்கள் இருக்கிறாங்களான்னு தெரியல, கண்டிப்பா அம்மா கை தூக்குறாங்க. ஆசிரியர்கள் இங்கே தலைமை ஆசிரியர் இருக்கிறாரு ஐயா முருகையன் பக்ரிசாமி ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். ஸோ தம் ஆசிரியர் சமூகம் அனைத்தும் வரவேற்கக்கூடிய மிக மிக முக்கியமான கோரிக்கைகள், பிள்ளைகளுடைய கட்டணம் சார்ந்தும் சரி, கல்வி பணிகள் சார்ந்தும் சரி, ஆசிரியர்கள் நலனும் சார்ந்து சரி, நீங்கள் பல பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறீர்கள் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதில் என்னையும் ஒரு பங்கேற்க அழைத்தமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இங்கே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு, குழந்தைகளின் உணர்வுகளை மதித்திடுவோம் அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்காங்க. கல்விக்கும் இந்த தலைப்புக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. குழந்தைங்க நிச்சயமா அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தைகளோட உணர்வுகள், அவங்களுக்கு உணர்வுகள் இருக்கான்றதே நிறைய பேர் அதை மறந்துடுறாங்க. அது பள்ளி சார்ந்தும் சரி, பெற்றோர்களும் சரி, குழந்தைகளை பந்தய குதிரைகளாக தான் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஓடு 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 மார்க்கை நோக்கி ஓடக்கூடிய ஒரு சமூகத்தை தான் நம்ம உருவாக்கிட்டே இருக்கிறோம். அவங்களுக்கு உணர்வுகள் இருக்கு, அவங்க உணர்வுகளை பற்றி நாம கவலைப்படுகிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது அப்படின்னா, அதற்கு முக்கியமா நாம எல்லாரும் சேர்ந்து யோசிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணமா நான் இதை கருதுறேன். இந்த நேரத்துல இதை தொடங்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு கவிதையை சொல்லி தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல் விற்பவன் கையில் சங்கீதமாகிறது. பல புல்லாங்குழல்கள் வாங்கி செல்பவர்களின் கையில் மூங்கில்களாகின்றன. இது கவிஞர் மு முருகேஷ் அப்படின்னு ஒரு அவர் எழுதின ஒரு முக்கியமான ஒரு கவிதை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. புல்லாங்குழல்கள், எல்லா புல்லாங்குழல்களும் மூங் எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல் விற்பவர்களின் கையில் சங்கீதமாகிறது. எல்லா மூங்கிலும் சரியானவர்கள் இருக்கின்ற இடத்திலே நிச்சயமாக சங்கீதத்தை கொடுக்கும். ஆனால் வாங்கி செல்பவர்களை பொறுத்து புல்லாங்குழல்கள் சங்கீதத்தை கொடுக்கிறதா அல்லது வீட்டில் வெறும் ஒரு அலங்கார பொருளாக இருக்கிறதா என்பது வாங்கி செல்பவர்களின் கையில். வாசிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டுமே அந்த புல்லாங்குழல் இசையை கொடுக்கும், மற்றவர்களுக்கு அது வெறும் மூங்கிலாகவே இருக்கும். அப்படித்தான் நம்முடைய குழந்தைகளும் சரியான பெற்றோர்கள் கையிலும் சரியான ஆசிரியர்கள் கையிலும் இருக்கின்ற போது அவர்கள் புல்லாங்குழல்களாக சங்கீதத்தை எழுப்புகிறார்கள். சரியான நபர்களின் கையிலே கிடைக்காத போது அவர்கள் வெறும் மூங்கில்களாகவே காட்சியளிக்கின்றார்கள். இதற்கு இங்க பெற்றோர் மாணவர்கள் நல சங்கம் அப்படிங்கிறதுனால செகண்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஐ மீன் செகண்ட் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களை பத்தி நான் எடுக்கல, ஏன்னா நேரம் கொஞ்சம் சுருக்கமா இருக்கிறதுனால. ஃபர்ஸ்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களை பத்தி மட்டும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர்களுடைய பங்களிப்பு என்ன, குழந்தைகளுடைய கல்வி சார்ந்து பெற்றோர்களுடைய பங்களிப்பு என்ன, அவர்களுடைய உணர்வுகளை பெற்றோர்களாக நாம் மதிக்கிறோமா, இல்லை அப்படின்னா இனிமே என் ஃபியூச்சர் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவா பேரண்டிங் அப்படிங்கிறத வந்து மூணு டைப்பா சொல்லலாம். Autocratic parenting, helicopter parenting, effective parenting அப்படின்னு மூணு டைப் சொல்லுவோம். ஆட்டோகிராட்டிக் பேரண்டிங் அப்படின்னா ஒரு அதிகார தொனியோட சர்வாதிகாரியாக நான் சொல்றத நீ செய், நாங்கெல்லாம் எங்க பேரண்ட்ஸ்க்கு இப்படிதான் கட்டுப்பட்டு நாங்க வாழ்ந்தோம், அவங்க எள்ளுனா நாங்க எண்ணெயா நிற்போம், நீ என்ன எதிர்த்து கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் சர்வாதிகாரிகள். இவங்க இப்ப ஒரு ரொம்ப நல்ல ஒரு இயக்குனர் வந்ததுனால அந்த எக்ஸாம்பிள் சொன்னா கொஞ்சம் ஆப்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதுல இந்த மூணு டைப் ஆஃப் பேரண்டிங்குமே ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. சமுத்திரகனி அவர்கள் நடிச்ச ஒரு திரைப்படம் அது.
சமுத்திரகனி அவர்கள் இந்த இஃபெக்டிவ் பேரண்டிங்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிளா அங்க இருப்பார். சர்வாதிகாரி பேரண்டிங்க்கு அங்க தம்பி ராமையா கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. நான் சொல்றத செய், வேற எதுவும் உனக்கு தேவையில்லை. அது மாதிரி அதே மாதிரி சந்தோஷ் சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. பிரகாஷ் ராஜ் தம்பி நல்லா தலையாட்டுறாரு. பிரகாஷ் ராஜ் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் பண்ணுவார் இந்த ஆட்டோகிராட்டிக் பேரண்டிங்க்கு. எல்லாமே அவரோட இஷ்டப்படி தான். பையன் போட வேண்டிய ட்ரெஸ்ஸில் இருந்து அவர் என்ன படிக்கணும், எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற வரைக்கும் ஒரு சர்வாதிகாரி அப்பாவாக அவர் அதை கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருப்பார். அப்ப அவங்க வந்து என்ன ரொம்ப மோசமான அப்பாவா, பிள்ளைங்க மேல அக்கறை இல்லாத அப்பாவா அப்படின்னா அப்படி கிடையாது. நான் என்னங்க என் பிள்ளையோட நல்லதுக்காக தானேங்க சொல்றேன், எனக்கு தெரியாது என்னங்க இருக்க போகுது, அவனுக்கு தெரியாத விஷயம் என்னோட அனுபவத்துல நான் பார்க்கலையா அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, நாம வளர்ந்த காலகட்டம் வேறு, இன்று இருக்கக்கூடிய காலகட்டம் வேறு, நிறைய மாறியாச்சு. இப்ப நம்ம வளர்ந்த காலகட்டங்கள்ல டிஸ்ட்ராக்ஷன்ஸே கிடையாது. ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு நாடகம் தடங்களுக்கு வருந்துகிறோம்னு போட்டுட்டே இருப்பான். புதன்கிழமை ஒரு சித்திரகார், வெள்ளிக்கிழமை ஒரு ஒளியும் ஒலியும், சனிக்கிழமை ஒரு இந்தி படம், ஞாயிற்றுக்கிழமையானா ஒரு பாடாவதி தமிழ் படம். இதை தவிர நமக்கு வேற என்ன இருந்துச்சு டிஸ்ட்ராக்ஷனுக்கு? எதுவுமே கிடையாது. வெளியே போய் விளையாண்டோம், அவ்வளோ ஃபிசிக்கலாக மென்டலாக எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தோம். இன்னைய காலகட்டங்களில் பிள்ளைகளுக்கு முந்நூறுக்கும் அதிகமான சேனல் இருக்கு. விரும்பினாலும் விரும்பலைனாலும் அவங்க கையில ரிமோட் ஒன்று இருக்கு, செல்போன் என்ற ஒரு கொல்லிக்கட்டை இருக்கு. நாம எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனுக்கும் இல்லாம நம்ம அப்பா அம்மா சொல்றதை கேட்டு ரொம்ப நல்ல பிள்ளைங்களா வாழ்ந்தோம், நல்லவங்களா இருந்தோம் அப்படின்னா தவறு செய்வதற்கான சந்தர்ப்பமே இல்லாததுனால நல்லவர்களா இருந்தோம்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்கு பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கையடக்க கொல்லிக்கட்டை, செல்போன் என்ற அந்த கொல்லிக்கட்டையை சரியா பயன்படுத்த நாம சொல்லி கொடுக்கிறோமா அப்படிங்கறத நம்ம யோசிக்கணும். ஸோ பிள்ளைகள் ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்ரோச் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வளர்ப்புல பிள்ளைகள் சரியான பாதையில வளருவாங்க. இப்ப ரெண்டு பெற்றோர் வந்து நண்பர்களா இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து தன்னுடைய பிள்ளைகள் ஒரே சம வயதுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை வச்சிருக்காங்க. ஒருத்தர் சொல்றாரு, நான் என் பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பேன், என் பிள்ளைங்க என்கிட்ட எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறப்ப, இன்னொருத்தர் சொல்றாரு, அது என்ன ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது, அப்புறம் நீ என்ன அப்பா, பிள்ளை தோல் மேல கையை போட்டா புள்ள நம்மளை மதிப்பானா அப்படின்னு சொல்ல, நீ வா என் வீட்டுக்கு வா, நான் உன்னை கூட்டிட்டு போய் என் பிள்ளைங்களை நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்னு காட்டுறேன்ட்டு ஃப்ரெண்டை வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்ட போறார். இவங்க இப்படி வராங்கன்னா அந்த தெரு முனையில பசங்க வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. இவங்க கவனிக்கல, வர்ற ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அவங்க கவனிக்கல. பட் பசங்க பார்த்துட்டாங்க. பசங்களுக்கு தான் வந்து காலடி சத்தத்தை வச்சு, பைக் ஓட்டுற சத்தத்தை வச்சு யார் வரா, அப்பா வராருன்றத கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப இந்த மாதிரியான ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பாவா இருந்தா என்ன பண்ணுவாங்க? என்னடா தம்பி பண்ணுவீங்க? ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பா தெரு முனையில வராருன்னா கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்க என்ன பண்ணுவீங்க? தூக்கி ஓடி போட்டுட்டு வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. கரெக்டா சொன்னார் தம்பி. ஓகே, ஓடி போய் புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. படிப்பாங்களா? படிக்கிற மாதிரி நடிப்பாங்க, அவ்வளவுதான். ஓகே, ஸோ அப்பா வராரு உள்ள, என்னடா பண்ற? அவரு ஃப்ரெண்டை வர கூப்பிட்டு வந்துட்டார்ல, அந்த கெத்தை காமிக்கணும்ல. ஸோ என்னடா பண்ற? அப்பா படிச்சுட்டு இருக்கேன்ப்பா. ஆ, ஒழுங்கா படி, டியூஷன் போனோம்ல, டைம் ஆச்சு இல்லை? ஆ ஆமாப்பா போறேன்ப்பா. ஆ மார்க் டெஸ்ட் வருது, மிட்டம் டெஸ்ட் வருது, மார்க் எடுக்கல தோலை உரிச்சிருவேன். போன வாட்டி தொண்ணூத்தஞ்சு எடுத்து அஞ்சு மார்க் குறைஞ்சிருச்சு, வாங்கின அடி ஞாபகம் இருக்குல்ல? ஆ ஆமாப்பா, சரிப்பா, ஓகேப்பா, எல்லாம் சொல்றதுக்கு எல்லாம் ஆமாப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டே வந்து என்ன பண்றான், பையன் கிட்ட எப்படி நான் ஸ்ட்ரிக்டா இருக்கேன்றதை காமிச்சிட்டு அவரு உள்ள ஃப்ரெண்டை கூட்டிட்டு போறாரு. ஃப்ரெண்டு வந்து இப்படி திரும்பி பார்க்கறாரு, பையன் என்ன பண்றான்னு. அப்பா தலை அப்படி ரூமுக்குள்ள மறைஞ்சதும் பையன் என்ன பண்றான், காலை போட்டு மிதிச்சு எவன் இந்த அப்பனை கண்டுபிடிச்சது அப்படின்னு பக்கத்துல இருக்க தம்பிகிட்ட சொல்றான். பசங்க பொதுவா யாருடா ஸ்கூலை கண்டுபிடிச்சது, யாருடா எக்ஸாமை கண்டுபிடிச்சது, இதெல்லாம் கேட்பாங்க. ஆனா இந்த பையன் என்ன சொல்றான், எவன்டா அப்பனை கண்டுபிடிச்சது. ஏன்? குழந்தைகளின் உணர்வு புரிவதில்லை. ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், போயிட்டு வந்த உடனே டியூஷன் போகணும், அடுத்து ஹிந்தி கிளாஸ் போகணும், அடுத்து கீபோர்ட் கிளாஸ் போகணும், அடுத்தது இந்த கிளாஸ் அந்த கிளாஸ், ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாது குழந்தைகளுக்கு. அடுத்து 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 ஓட்டம் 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 அப்படின்னு ஓடக்கூடிய இந்த குழந்தைகள் எங்கு போய் நிற்பார்கள் அப்படின்னா, எப்படா இந்த அப்பா கிட்ட இருந்து அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு எங்கேயாவது நல்ல வேலை படிப்பாங்க. இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தா படிச்சிருவாங்க. பட் திசை மாறி போகக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. படிச்சு ஒரு நல்ல வேலை கிடைச்சு டாலர்ல சம்பாதிக்கிறதுக்காக அப்பா அம்மாவோட விருப்பத்தை நிறைவேற்ற அமெரிக்காவுக்கு போவாங்க, அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. டாலர்களை கொட்டி கொடுத்து அம்மா அப்பாவையும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டு விடுவார்கள். இதுதான் நடக்கும். பிள்ளைகளின் உணர்வு புரிந்து கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் மட்டுமே இஃபெக்டிவ் பேரண்டிங், சரியான ஒரு பெற்றோராக இருக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர் பேரண்டிங்ன்றவங்க இன்னும் மோசம். நான் பட்ட கஷ்டம் எதுவுமே பிள்ளைங்களுக்கு தெரியக்கூடாது, எனக்கு கிடைக்காதது எல்லாமே என் குழந்தைங்களுக்கு கிடைச்சிடணும், அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த இரண்டாம் வகை பெற்றோர்கள், கெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இவர்கள்.
ஸோ நான் பட்ட கஷ்டம் எதுவுமே குழந்தைக்கு தெரியக்கூடாதுன்னா இப்போ குடும்பத்தில் அம்மா அப்பா என்ன பிரச்சனையில இருக்காங்க, என்ன கஷ்டத்துல இருக்காங்கன்றதே அவங்களுக்கு புரியாது. இந்த பெற்றோர் இந்த பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களா வளர்வாங்கன்னா நார்சிசிஸ்டிக் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தன்னை பற்றி மட்டுமே அக்கறை கொள்ளக்கூடியவர்கள். நான் கேட்டதை நீ உடனே எனக்கு வாங்கி கொடுத்தாகணும், இல்லை அப்படின்னா இல்லடா தம்பி கொஞ்சம் காசு குறையுது அடுத்த மாசம் வாங்கி தரேன்னா அப்ப எதுக்கு என்ன பெத்த, நான் கேட்கறத வாங்கி கொடுக்க முடியல, நீ நீ எதுக்கு எனக்கு அப்பா, நான் வேற எங்கேயாவது பிறந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன். இப்படி பெற்றோர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத பெற்றோர் பிள்ளைகளாக வளர்வார்கள். தன்னை பற்றி மட்டுமே அக்கறை கொண்டவர்களாக, பெற்றோரை வெறும் ஒரு ஏடிஎம் மெஷினா மட்டுமே மதிக்கக்கூடிய பெற்றோர்களாக பிள்ளைகளாக இருப்பார்கள். இதே மூன்றாவது வகை பெற்றோர் பிள்ளைகளின் உணர்வுகளை மிகச் சரியாக புரிந்து கொண்டு சரியான வழிகாட்டுதலை தந்து அவர்களுக்கு எல்லா விதமான அனுபவங்களையும் தருவதற்கு ஏற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல பெற்றோர்களாக இருப்பார்கள். இதுதான் சரியான பாதை அப்படின்னு அவங்களுக்கு எல் என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அவங்களுக்கு பலவிதமான அனுபவங்களையும் கற்றுக்கொள்ள வாய்ப்புகளையும் கொடுத்து குடும்பத்தின் சூழ்நிலை இவ்வளோ, வீட்டில் இவ்வளோதான்டா கண்ணா, அப்பாவுக்கு அம்மாவுக்கு சம்பளம் இவ்வளோதான் நம்ம பட்ஜெட்டு, உனக்கு இந்த இது இது உன்னோடைய பேக்கெட் மணி, இதுக்குள்ளே உனக்கு தேவையானதை வாங்கிக்கலாம், இது உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு சப்போர்ட்டு, உனக்கு வேண்டியதை நீ வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதையும் சரியான வழிமுறைப்படுத்தி செல்போனோட நன்மை தீமைகள் என்ன, எது சரியானது எது தவறானது, இதுல எல்லா குப்பையும் இருக்குண்டாக்கானா நான் அதை விட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா நம்ம நீ நல்ல விஷயம் பார்க்கறதுனா கூட அதுல கொஞ்சம் சாக்கடையும் கலந்து வரும், திடீர்னு ஒரு பாப்பப் ஆகும். ஸோ இதெல்லாம் நீ முறைப்படுத்திக்கோ, உன்னுடைய செல்போன் யூசேஜை கரெக்டாக பயன்படுத்திக்கோ அப்படின்னு குழந்தைகளுக்கு சரியான பாதையை காட்டக்கூடிய பெற்றோர்கள் மூலம் வரக்கூடிய பிள்ளைகள் மட்டுமே இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ள நல்ல குடிமக்களாக இருப்பார்கள். இத்தகைய நல்ல பெற்றோர்கள் நீங்கள் இங்கே இருப்பதனால் தான் இப்படி ஒரு நல்ல விழாவை ஏற்படுத்தி மாணவிகளுக்கு மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாராட்டு நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு சங்கங்களை அமைத்து இதை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறீர்கள். இந்த அமைப்புக்கும் இந்த சிறப்பான செயல்பாட்டுகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளும் என்னை அழைத்தமைக்கும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.